அப்படியே கோயில் சொல்லியிருக்காங்க ஜெருசலம் நகரத்துல.
நம்மோடு எழுத்தாளர் பழனி சகான் அவர்கள் உடனிருக்கிறார்.
அந்த என்கிட்ட என்ன தலைப்புன்னு கேட்டாங்க. இது கோயில் பக்தி தலைப்பு போடணும்.
இன்றைக்கி வந்து 21வது புத்தக கண்காட்சி நடக்குது.
ஏன்னா நம்ம அளவுக்கு பக்தி இலக்கியம் வேற யாருக்கும்
அதனுடைய
ஆமாங்க தோழர்.
கிடையாது.
இறுதி நாள் இன்றைக்கி பதியம் சார்பாக இங்கே ஒரு நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க.
3ஆம் நூற்றாண்டு தொடங்கி 21ஆம் நூற்றாண்டு வரைக்குமான இலக்கியங்கள்ல அதிகமான
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்களேன்.
பொதுவாக வந்து புத்தக கண்காட்சி வந்து இன்னைக்கு சூழலை வந்து தமிழ்நாடு அளவில் எல்லா மாவட்டங்களே 2 இடங்கள்லையும் வந்து பரவலாக முன்னெடுக்கப்படுது.
செய்திகளை உடையது எதுன்னு கேட்டீங்கன்னா பக்தி இலக்கியம் தாங்க. அதாவது 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 4000 திவ்ய பிரபந்தம் அப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் இருக்கு.
ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
அங்க நான் என்ன தலைப்பு கொடுத்தேன் தெரியுங்களா?
புத்தக கண்காட்சிகள் வந்து இன்னைக்கு புத்தக வாசிப்புங்கிறதே வந்து பொதுவாக குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரியான கண்காட்சி நடத்தினதே மக்கள்கிட்ட ஒரு கொண்டாட்டமான ஒரு சூழலை இந்த கண்காட்சிகள் ஏற்படுத்துகிறப்ப வாசிப்பினுடைய விஷயங்களும் அதிகரிக்கப்படுது.
அழைத்ததும் வந்து அருள் செய்வது யார்? அம்மையா அப்பனா? இதுதான் தலைப்பு. அம்மையா அழைத்ததும் வந்து அருள் செய்வது. அவர் எந்த கடவுளாக இருந்துட்டு போறாரு, நமக்கு ஒண்ணு இல்லை.
அது ஒரு பிரதானமான விஷயமா இருக்கு.
எந்த கடவுளா இருந்தா அந்த சூரியன் வருவது யாராலே, சந்திரன் தெரிவது எவராலே, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, அதை நாம் எண்ணிட வேண்டாமோ?
இந்த டிஜிட்டல் யுகத்திலையும் புத்தகங்களை அச்சு புத்தகங்களை வாசிக்கிறது ஒரு உயிரோட்டமான ஒரு செயல்பாடாக இருக்குது. வரலாறு, ஆய்வு கட்டுரைகள், அதே மாதிரி சிறுகதைகள், நாவல்கள்லாம் இன்றைய இளைஞர்கள் மத்தியிலாலும் பரவலாக வாசிக்கப்படுது.
ராமலிங்க ராமலிங்க பாட்டுங்க. அவர் யாருன்னு தெரியாது, ராமலிங்க பத்தி.
அந்த வகையில் புத்தக கண்காட்சியினுடைய இது வந்து ஒரு உயிரோட்டமான ஒரு செயல்பாடாக தான் கருதுறேன்.
அவர் தான் உப்பு சத்தியாகிரக இருந்தப்ப எல்லாரும் நடந்து போறப்ப வழிநடை சீட்டு பாடி கொடுத்தாரு.
இந்த கண்காட்சிகளை வந்து இன்னும் மேம்படுத்துகிற விதமாக இன்னும் இந்த மக்கள்கிட்ட அதை பரவலாக்கி அவங்கள ஆர்வமூட்டுற வகையில் பதியம் அமைப்பு வந்து இப்படி ஒரு முயற்சியை இந்த வருஷம் எடுத்திருக்கிறாங்க.
வழிநடை சீட்டு என்ன, பழனி பாத யாத்திரை போறப்ப முருகான்னு சொல்லிட்டு போறாங்கல்ல, ஐயப்பா சொல்லிட்டு போறாங்கல்ல, அது மாதிரி அவர் ஒரு வழிநடை சீட்டு கொடுத்தாரு.
ஒரு தட்டியை வச்சு அதில் வந்து செல்ஃபி எடுத்து போகிறவங்களுக்கு வந்து புத்தகத்தை பரிசளிக்கிற வழியாக எந்த ஆதாயமும் சுயநல ஆதாயங்களும் இல்லாமல் அவர்களை வந்து புத்தக வாசிப்பாளர்களாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பதியம் அமைப்பு முன்னெடுத்திருக்குது.
எப்படி? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்மும் யாரும் சேரலாம். அந்த பாட்டு எழுதுனவர் ராமலிங்க தான். அவர் அந்த பாட்டு எழுதுறாரு.
பதியம் அமைப்பு கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகளாக இங்கே தொடர்ச்சியாக இயங்கிட்டு வர்றாங்க.
சூரியன் வருவது யாரு? இந்த உலகத்தில் சூரியன் தெரியுது என்ன காரணம்? சந்திரன் வருவது யாரால?
புத்தக கண்காட்சிகளுடைய காலகட்டங்கள் முற்பாக இருந்த அவங்களுடைய செயல்பாடுகள், இலக்கிய செயல்பாடு இருக்குது.
எதற்கெல்லாம் காரணம் யாரு? யார் இதற்கெல்லாம் அதிகாரி?
இந்த புத்தக கண்காட்சிகள் உருவாக்குனதுக்கு பின்னாடியுமே கூட அது பதியம் அமைப்பு இடைக்காலத்தில் திருப்பூர் முகநூல் நண்பர்கள் இயக்கம்னு ஒன்று உருவாகி அது ஒரு நிறைய இலக்கிய நிகழ்வுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட அந்த நிலையை உருவாக்கி கொடுத்த கடவுள் யார்? அவரை நாம் வணங்குவோம். அவ்வளவுதாங்க. அல்லார் என்பார் சில பேர்கள், அரண் அது என்பார் சில பேர்கள்.
பிற்பாடு மீண்டும் பதிய அமைப்பு வந்து இப்போ ஏற்பட்ட இலக்கிய செயல்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
எந்த பேரில் அழைத்தாலும் அவன் நமக்கு துணை நிற்பான். அதனால உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கா அழகிலார் விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கு சரணாங்களே.
அந்த வகையில் பதியம் அமைப்பினுடைய இந்த முன்னெடுப்பு வந்து மிக முக்கியமானது. இது அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் பல விதங்களில் மக்களை ஆர்வமூட்டக்கூடிய பல ட்ரெண்ட்ஸான வழிகளில் தொடரணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
இந்த உலகத்தை உண்டாக்கி காத்து வேண்டிய போது அழித்து
அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி தோழர்.
நன்றி.
எல்லா செயல்களையும்.